காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா simmarasi. சிம்ம ராசியில பிறந்தாலே என்னங்க அர்த்தம்? பொதுவாகவே சிங்கம்ங்க, சிங்கம் தனித்துவமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கெத்தான ஆள் தான். என்னன்னா யார் என்ன வேணா பண்ணுங்கப்பா, நாங்களாம் சில விஷயங்களை இப்படி தாங்க, எங்களெல்லாம் மாற்றவே முடியாது. ஒயிட் ஷர்ட் அப்படியே டஃப் அண்ட் டஃப்பாக போட்டோம், நாங்கள் அப்படி தான் இருப்போம். இந்த சின்ன கரைப்பட்டாலும் அது பெருசாக தெரியும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் சிம்ம ராசிக்காரங்க. ஏன் வந்து ஒரு சின்ன கரைப்பட்டா பெருசாக தெரியும்னு சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா டிசம்பர் மாத பலன்களில் நமக்கு சிம்ம ராசிக்கு தான் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த வருடத்திலே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. ராகுக்கு இது பயிற்சி, அந்த பயிற்சி, இந்த பயிற்சி வந்து எங்களை வாட்டி வதச்சிருச்சு. எங்களை மட்டும் சரியா இருங்க, பார்த்துருங்க பார்த்துருங்க. நீங்கள் நிறைய பேர் சொன்னதெல்லாம் எங்களுக்கு தெரியுதுங்க. இதில் வேறு இன்னும் எங்களுக்கு அது தீரவே இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான பலாபலன்கள் தான். பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்த உங்களுக்கும் சரி, அதே மாதிரி இந்த ராசி அப்படின்னா சில குணாதிசயங்கள் இருக்குல்ல, இந்த குணாதிசயத்துல எப்பயுமே நம்மளுடைய கேது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நம்ம தலைமையில உட்காந்தா என்ன ஆகும்? நமக்கு ஞானம் கொடுப்பார். ஏய் நீ ரொம்ப திமிர்த்தனம் பண்ணாத, ஆடாத, அடக்கி வாசி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சில நேரங்கள்ல சில விஷயங்கள் வந்து நம்ம வேக வேகமா இருக்கக்கூடிய அவசர முடிவுகள், அவசர அவசரமா முடிவுகள் எடுப்பீங்க. அந்த அவசர முடிவுகளை தவிர்க்கிறதுக்காக தான் அந்த கேது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுடைய ஞானத்தை சரி பண்ணுவார். நீ வந்து தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்காத, நல்ல வழியில போறியான்றத முதல் தெளிவாரு, எல்லாத்தையும் அவசர முடிவுகளா எடுத்தேன்னா நீ அதில் மாட்டிப்பன்ற மாதிரி நீ ஞானக்காரர் வந்து தலையில வந்து கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ இந்த டிசம்பர் மாதத்துல பார்க்கும்போது இந்த 12ஆம் இடத்துல குரு, அடுத்து 11ஆம் இடத்துக்கு போகும்போது ஒரு லாபம் தான். எந்த விதத்துலங்க லாபம்? 2ஆம் இடத்தை வந்து உங்களுக்கு சனியினுடைய பார்வை பார்க்கறது. ஸோ சனியினுடைய பார்வை படுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் தன்னுடைய மனைவியோ அல்லது தன்னுடைய குடும்பத்தாரால ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நிலை இருக்கும். இன்னொரு வார்த்தை கேட்கலாம், மேம் குடும்ப உறுப்பினர் ஒய்ஃபுன்ற அளவுக்கு சொல்றீங்க, நாங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க, எப்படிங்க எங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன காரணம் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள்ன்றப்போ நம்மளுடைய மனைவி அந்த மாதிரி உறவுகளை தாண்டி தன்னுடைய தாயார் எப்பயுமே வந்து ஒரு அவசரத்துக்கு யாருங்க உதவுவா? நம்ம தாயார் தான் உதவுவாங்க. அம்மா பணம் தேவைம்மா, கஷ்டமா, அப்பாவுக்கு தெரியாம கூட அம்மா சேர்த்து வச்ச பணத்தை என்ன பண்ணுவாங்க, கொடுத்து உதவுவாங்கல்ல. அந்த மாதிரி தாயாரினுடைய அனுகிரகமோ ஒரு ஆலோசனையோ அதே மாதிரி ஒய்ஃபினுடைய ஒரு சப்போர்ட் இந்த குடும்பத்துல உங்களுக்கு கிடைக்கும். என்னால இந்த நிலைக்கு சப்போர்ட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களால ஆதாயம், அதாவது உங்களுடைய வருமானம் தடைப்பட்டிருக்கக்கூடிய காலம், நிறைய பேருக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ஸ்டாண்டர்டா இல்லை, மன உளைச்சல் இருக்கு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, இது இந்த இடத்துல இருக்கலாமா, கிளம்பி வெளியில போயிடலாமா, நம்மளுடைய மாற்றங்களை வேற விதமா உருவாக்கலாமா, நிரந்தரம் இல்லாத ஒரு வருமானத்துல இருக்கும், நம்மளோட நிலை என்ன ஆக போகுதுன்ற ஒரு பயமெல்லாம் இருக்கும் சில பேருக்கு. ஸோ நீங்க ரொம்ப மாற்றங்களை உருவாக்கலாம். பட் இந்த டைம் பீரியட்ல அவசர முடிவுகள் எடுக்கிறது தவிர்த்துறது நல்லது. இருக்கிறத வச்சு அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போகலாம். பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டோம்னா விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நிலை இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கேது மாறணும். அதாவது அடுத்த வருஷம் 2026 அந்த டிசம்பர்ல தான் உங்களுக்கு டிரான்சிஸ்டே ஆகுது. ஸோ அது வரைக்கும் கேது பகவான் என்ன பண்ண போறாரு, இருக்கிறதுலே வந்து நிறைய விஷயங்களை பாடங்களை கற்பிச்சு கொடுக்க போறாரு. ஏன்னா சிங்கம் வந்து ரொம்ப கெத்தா இருக்காளுங்க, அதை போய் குறை சொன்னா பிடிக்குமா? ஏன்னா நம்மளாம் 4 பேர் அரட்டியே பழகிட்டோம், நம்மளை வந்து ஒருத்தன் அட்வைஸ் பண்ணா நமக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான நிலையில நம்ம நிலைமை இருக்கே அப்படின்ற மாதிரி இயலாமையின் உச்சக்கட்ட வெளிப்பாடு கோபம். அந்த கோவத்தை நீங்கள் குறைச்சிக்கணும். ஏன்னா அவங்க சும்மா இருப்பாங்க, பாரு நமக்கு வந்து இப்போ என் ஃப்ரெண்டு கோவம் வந்துருச்சு, அடுத்து அடிக்க போகிறான், உடைக்க போகிறான்ற மாதிரி கூட இருக்க 4 பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உசு பேத்துவாங்க. இவங்க பேச்சை கேட்டால் என்ன பண்ண முடியும், நம்ம வாழ்க்கையை நம்ம இழக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் பேசுவோர் பேசட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும்ன்ற மாதிரி காதிருந்தும் செவிடாய் சொல்லுவோம் இல்லையா? எல்லாம் ஒரு பொம்மை, ஒரு 3 பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொம்மையை வாங்கி வச்சுக்கணும். அந்த காலகட்டம் என்ன வேணால் பண்ணுங்கடா, எனக்கு எல்லாமே இருக்கான எதுவுமே இல்லை, மானம் ரோசம் சூடு சொரம் உனக்கெல்லாம் எதுவுமே இல்லையா, கூப்பிட்டு கூப்பிட்டு உங்களுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான காலம் சிம்ம ராசிக்காரங்களும் சும்மா சீண்டி பார்க்கறதுக்காகவே கூட இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கும். யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைபிடிப்பது நல்லது. நம்ம செய்ய வேண்டிய இடத்த ஒருத்தவங்க செய்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்க செய்கிறாங்கன்றப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அதை வந்து ஒரு ஈகோ சும்மாவே பொதுவாகவே நமக்கு வந்து கொஞ்சம் கோவம் இருக்குங்க. ஏன்னா சூரியனோட வீடுங்க எப்படிங்கிறப்போ சூரியனை வந்து நம்ம ஆட்சி அதிபதியாக வச்சுருக்கோம். ரோஷம் கோவம் சூரியனுக்கு இணை வேறு யாரும் கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த சொல்லுவாங்களே சிங்கத்தை வந்து இந்த குட்டியூண்டு எலி வந்து சீண்டி பார்க்குற மாதிரி உங்களுக்கு அந்த நிலைகள்லாம் இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோலே கண்டுக்காம விட்டுறணும். சரி ஏதோ விளையாண்டு போகுது பிள்ளைன்றது மாதிரி இந்த காலகட்டம் இந்த மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை பொறுப்பெடுத்துட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினராக உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். என்னடா இத்தனை நாளும் நம்ம பையன் நம்மளை கேட்டு முடிவு பண்ணுவான், இன்னைக்கு ஒரு முடிவு கூட நம்மளை கேட்க மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான், என்னடா அது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கலாம். பழைய படங்களில் பார்த்துருவோம், சிவாஜி சார் படத்துலலாம் அந்த மாதிரி ரெக்க முளைச்சிருச்சுன்னா பறக்க போகிறாங்க அப்படின்றப்போ, பா எனக்கு தெரியும் இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு பேசாமல் இருங்கன்னு வாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இது ஏதோ அவங்களுடைய வளர்ச்சி நோக்கி போகிறாங்க. டெக்னாலஜி வளருதுங்க, நமக்கு டெக்னாலஜி தெரியலன்ற மனநிலையை ஏற்றி விட்டோம்னா சூப்பர்னு வச்சுக்கலாம். ஸோ அவங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டு முடிவு பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க, எதிர்பார்ப்பில் குறைச்சிக்கோங்க. இந்த டைமில் வந்து உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை வந்து கேட்கறதுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை கேட்கலன்றதுக்காக நீங்கள் மன வருத்தம் அடைய வேண்டாம். ஸோ ஈகோன்றதெல்லாம் கொஞ்சம் தூக்கி தூர போட்டுட்டு நம்ம பிள்ளை தானே, நம்மகிட்ட அவங்க பையனுக்கு ஏதோ சில விஷயங்கள் தெரியுன்ற மாதிரி இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளை தேவையில்லாத மன உளைச்சல் இல்லாமையோ மன விரிசல் இல்லாமையோ ஒரு நல்லமா ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படலாம். என்னன்னா பொதுவாகவே simmarasi யை பொறுத்த வரைக்கும் உறவுகள் மத்தியில வந்து ஒரு கெத்தா இருக்கக்கூடிய ஆள். ஒரு வீட்டுக்கு மாப்பிள்ளை வராரு அப்படின்னா வந்தோடனே மாப்பிள்ளையை வரவேற்கணும், உட்கார வைக்கணும், மாப்பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை அரேஞ்ச் பண்ணுவாங்களே. அந்த மாதிரி சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அந்த கௌரவம், அந்த அந்தஸ்து இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். இதெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது. என்னோட காலம் வந்து பின்னாடி இருக்கு, நான் I am waiting அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மாதிரி என்னுடைய சக்கரம் அடுத்து சுழல போகுதுப்பா, நான் வெயிட்டிங்கில் இருக்கேன், நீங்கள்லாம் இப்போ என்னென்ன பண்ணுறீங்களோ யார் யார் பண்ணுங்கன்றத மனசுக்குள்ள மட்டும் கால்குலேஷன் போட்டுக்கோங்க, வெளிப்படுத்தாதீங்க. வெளிப்படுத்தினா நம்ம மாட்டிப்போம்ல. அதனால முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்ட எதையும் வெளிப்படுத்தாம புயலுக்கு பின் அமைதின்ற மாதிரி இந்த அமைதிக்கு பின் ஒரு பெரிய புயல் காத்திருக்கு அப்படிங்கிறத சூட்சமமாக சொல்லி வச்சுக்கோங்க. அப்படியான ஒரு டைம் பீரியட் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா எதிர்பார்ப்புலையும் குறைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய இடத்துல இருந்து உங்களுக்கான நீங்கள் செய்ய வேண்டிய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்க பெறுவீங்க. ஒன்று உங்களுடைய உறவுகள் வழியாக, தாய் மூலமாக, ஒய்ஃப் மூலமாக, மைத்துனர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் சகோதரிகள், இந்த வழியில் ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைகள் வரலாம். பெண் சார்ந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடம், அதாவது பெண் தான் உங்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சி, பெண் தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி. தேவையில்லாத விஷயத்துல ஒரு ஹெல்ப் பண்ண போனேன், லாஸ்ட்ல அது பெரிய பஞ்சாயத்துல போச்சுன்ற அளவுக்கெல்லாம் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுப்பா அப்படின்ற மாதிரி உங்களோட வாழ்க்கையை ஓட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் அப்படின்றது இருந்திருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா மனம் சரியில்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுமா இல்லையா? ஸோ நீங்கள் என்னன்னா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கான அங்கீகாரம் தோத்துருச்சு, எல்லாரும் என்னை மதிக்கவே இல்லை, எனக்கான பிளேஸ்மெண்ட் இல்லாமல் நான் எல்லாரையும் ஒரு அளவுக்கு பெரிய அளவில் வச்சு பார்த்துட்டேன், பட் எனக்கான அங்கீகாரத்தை யாருமே கொடுக்க மறந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு மன உளைச்சல் இருக்கும். இதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. நமக்கான டர்ன் வெயிட்டிங், அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம காத்துட்ருக்கோம். இன்னைக்கு ஒரு நிலைகள் இருந்தால் நீ எல்லாம் என்னை தூக்கி எப்பவுமே தூக்கி வீசப்படுற இடத்துல தான் நம்ம வந்து விருட்சமாக மாறுவோன்ற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு தூக்கி வீசப்பட்டிருக்க இடத்துல இருந்து நீங்கள் உட்காந்து பார்க்குறீங்க, அடுத்து நான் எப்படி விருட்சமாக மாற போகிறேன்னு பிளானிங்காக மட்டும் இருக்கணும். ஸோ இந்த பிளானிங் உங்களோட வாழ்க்கையில வளர்ச்சியை நோக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப மஸ்ட்டு. உடல் ஆரோக்கியத்தில் பர்டிகுலராக பார்க்கும்போது உணவு முறைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இல்லை நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், எனக்கு வந்து மைண்டு சரியில்லை, சாப்பிடல, நான் எனக்கு வந்து ஸ்கிப் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் வேண்டாம். ஒரு சில படங்களில் பார்ப்போம்ல, நல்லா சாப்பிட்டுட்டு அடி வாங்கணும் முடிவு பண்ணிட்டியா, நல்லா சாப்பிட்டு அடி வாங்குன்றது மாதிரி இந்த காலகட்டம் நல்லா சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பழைய உணவு முறைகள், நம்ம பாட்டி தாத்தாலாம் வந்து ஒரு உணவு முறைகள்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நோய் எதிர்ப்பு சக்தின்றது அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இல்லை. அது மாதிரி பழைய உணவு முறைகளினுடைய இதுக்கு போறீங்க அப்படின்னு, அதாவது காலையில எழுந்திரிச்சோன்னே ஒரு கூழை குடிக்கிறோம், கம்மங்கூழ் குடிக்கிறோம், ஒரு கேப்பக்கூழ் குடிக்கிறோம், இந்த மாதிரி ஒரு உணவு முறைகளில் ஒரு பழங்காலத்து முறைகளை நீங்கள் ஆட் பண்ணிக்கும் போது உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்னைக்கு அதாவது வலுப்படுத்தணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடுத்து உங்களோட டர்ன் ஓட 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 உட்கார நேரமாக ஓட போறீங்க. அதுக்கு இப்போ என்ன பண்ணுறீங்க, எனர்ஜியை வந்து போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அதுதாங்க இந்த காலகட்டம். மற்றபடி ஒன்றும் பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. சந்திராஷ்டமம் காலங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக இருக்கணும். நம்ம தேவையில்லாத விஷயத்துல போய் அட்வைஸ் பண்ணுறேன், பெத்த பிள்ளை தானே, நம்ம அப்பா தானே, நம்மளோட உறவுக்காரன், என்னோட மேனேஜர் தானே, அவருக்கு தெரியாத சில ஐடியாஸ் நான் சொல்கிறேன், தேவையெல்லாம் போய் வாயை கொடுத்து மாட்டிக்கூடாது. ஏன்னா நமக்கே ஆல்ரெடி கேது வந்து வேற உட்காந்துட்டு இருக்கார். இருந்தாலும் தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் 27 to 29 இடைப்பட்ட நாட்கள் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள். அந்த நாட்கள்ல தேவையில்லாத முக்கிய முடிவுகள் எடுக்கவும் வேண்டாம், தேவையில்லாம பேச்சும் வேண்டான்ற மாதிரி அமைதியாக இருந்துருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. சரிங்க, நாங்கள் என்னங்க வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை விடாமல் போய் ஒரு நம்மளால் முடிஞ்சது ஒரு அருகம்புல்லை வாங்கி கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில மாற்றத்துக்காக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா நம்ம விநாயகர் பெருமான் தான். ஸோ விநாயகரை விடாமல் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்க போகிறது. சதுர்த்தி நாளே சங்கடகர சதுர்த்தி நாளில் போயிட்டு ஒரு செத தேங்காய் போட்டுவாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை தரும். இல்லைங்க பொருளாதார சிக்கல் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தீரணும். கடன் முக்கியமாக நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. கடன் வார்த்தை சொல்லும்போது நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இத்தனை கிரகங்கள் ஒன்றா உட்காந்துருக்கும் போது உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக ஒரு கடன் அடைக்கி இன்னொரு கடனை வாங்கி பெருசாக ஏதாவது பண்ணிடலான்ற பிளான்லாம் வரும். அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா கடன் கூடக்கூடிய காலகட்டம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்துறது நல்லது. இது வந்து விநாயகர் வழிபாடு என்னென்னா அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்களுக்கு அந்த வழிபாடை எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ராகு காலத்துல துர்க்கை வழிபாடுங்க, இது பெஸ்ட்டு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு காலத்தில் போய் ஒரு துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா யானை ஒன்று பார்க்குறது, யானை சம்மந்தமான விஷயங்கள், பொருட்கள் வாங்குறது, நம்ம சொல்லுவோம் இல்லையா ஸ்டாச்சுஸ்லாம் வாங்கி வைப்போம்ல. ஸோ இந்த மாதிரி தன்னோட வீட்டை அழகுபடுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக நீங்கள் யானை வாங்குவீங்க. யானை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு தான் இந்த video பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.